ஹாய் ஹலோ வணக்கம், welcome to REDLINE story time. Video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன வீடியோவில் நான் எதோட முடிச்சிருப்பேன் அப்படின்னா, ஹீல்னா சொல்கிறா, நீ அங்கே போகாத, அவங்களாம் ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ சொல்கிறான், எனக்கு தெரியும், இந்த ஊரில் உள்ள மக்கள் சந்தோஷமாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இதை பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். இப்போ ஹீரோ அவங்க டீம் எல்லாரும் சேர்ந்து அங்கே சண்டைக்கு போகிறாங்க. ஆப்போசிட் டீமில் 5 பேர் இருக்காங்க, இவங்க 7 பேர் இருக்காங்க. ஹீரோ சொல்கிறான், நான் தந்த ஆயுதத்தை ஒரு முறை தான் யூஸ் பண்ண முடியும், ஆனால் கரெக்டான நேரத்தில் குறிப்பாத்து அடிங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்கும் வார்னிங் கொடுக்குறான். இப்போ அந்த வில்லன் என்ன சொல்கிறான்னா, தனியாக வருவேன்னு பார்த்தேன், உன்னோட கூட்டத்தையும் சேர்த்து கூட்டிகிட்டு வந்திருக்கியா, சரி எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக சேர்த்து உலகத்தை விட்டு அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போ கூட நிற்கிறவன், இல்லை மாஸ்டர் இவனை எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காருல அப்படின்னு கேட்குறான். ஆமாம் இல்லை, சரி உனக்கு இன்னொரு வாய்ப்பு தரேன், டீமோட சேர்ந்துரு அப்படின்னு சொல்கிறான் வில்லன். என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அவனோட சோல்ட்ரிங்கை வெளி காமிக்கிறான். 7 பேருமே அவங்களோட சோல்ட்ரிங்கை வெளி காமிக்கிறாங்க. சரி இதுக்கு மேலே வேறு வழியே இல்லை, வில்லனும் சண்டை போட்டு தான் ஆகணும் அப்படின்னு நினச்சிட்றான். இப்போ நம்ம டீமில் இருக்க 7 பேருமே அவங்களோட ஒவ்வொருத்தர் பவரையும் யூஸ் பண்ணி ஒவ்வொரு விதமாக தாக்க ஆரம்பிக்கிறாங்க. இளவரசி வழக்கம் போல் அவளோட அந்த கலர் பாம்புகளை அனுப்பி வைக்கிறா. குட்டி பையன் அவனோட ஃபீனிக்ஸ் சக்தி அனுப்பினோடனே அதை வெடிக்க ஆரம்பிக்குது. இப்போ எல்லாருமே ஒட்டுமொத்தமாக சண்டைக்கு போகிறாங்க. ஆனால் போன வேகத்தில் எல்லாருமே திரும்பி வந்துடுறாங்க. அவங்க 5 பேருமே ரொம்ப பவராக இருக்காங்க. இப்போ டைமா அந்த வில்லனுக்கிட்ட சண்டைக்கு வரான். 2 பேருக்குமே புலி சக்தி, வா எந்த புலி பெருசுன்னு பார்த்துடலான்னு அடிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அப்போது டைமாவும் ஒரு கட்டத்தில் வீழ்த்துற மாதிரி போகும்போது ஜிஜி ஹெல்ப்புக்கு வரா. ஜிஜியும் அந்த வில்லன் தூக்கி வீசுறான். உடனே டைமா ஓடி போய் ஜிஜியை காப்பாற்றுறான். இப்போ வில்லன் கேட்குறான், அம்மா இங்கே ஹீரோ எங்கே போனா அப்படின்னு கேட்கும்போது இப்போ ஹீரோ அவனோட சிலந்தியோட சக்தியையும் அவனோட கொடி சக்தியையும் யூஸ் பண்ணி ஒரு மாதிரி வலை மாதிரி அவங்க 5 பேரையும் தாக்குறான். அந்த டைம்ல முசுகி ஏதோ என்ன மாதிரி எடுத்து ஊத்துறான். குட்டி பையன் அவனோட அந்த தீயை பற்ற வச்சு விட்டுறான். எல்லாம் கபகபன்னு எரியுது. இவ்வளோ எரிஞ்சும் கூட அந்த 5 பேரும் ஸ்டெடியாக நிற்கிறானுங்க. நெருப்பு வெடிச்சு செத்துறது அப்போ கூட அசையாமல் நிற்கிறானுங்க. இப்போ அந்த டீம் லீடு அவனோட கரடி சக்தியை யூஸ் பண்ணி பயங்கரமாக கத்துறான். அந்த கத்துற வேகத்திலேயே மொத்த தீயும் அணைஞ்சு போயிடுது. இப்போ அந்த வில்லன் கேட்குறா, இவ்வளோதானா, நான் கூட இன்னும் அதிகமாக எதிர்பார்த்தனே, சரி வாங்க பார்க்கலான்னு மறுபடியும் சண்டைக்கு இவனுங்களும் ஓடுறாங்க. நம்ம டீமும் ஓடி வராங்க. இப்போ ஹீரோ, டைமோ, இளவரசி இப்படி எல்லாருமே ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தர் கூட சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. சண்டை ரொம்ப பயங்கரமாக போயிட்டு இருக்கு. என்னதான் இவங்க சண்டை போட்டாலும் அந்த 5 பேரை பீட் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. இளவரசியும் முசுக்கியும் அந்த வாங்குங்கிறவங்க கூட சண்டை போடுறாங்க. ஆனால் வாங்கு அவங்க 2 பேரையும் போட்டு புரட்டி எடுக்கிறான். அந்த அளவுக்கு அவன் இங்கே வந்ததுக்கப்புறம் சக்திசாலியாக மாறியிருக்கான். இப்படி சண்டை படுபயங்கரமாக போகுது. ஒரு கட்டத்தில் நம்ம டீமில் இருக்கிற எல்லாருமே பயங்கரமாக அடி வாங்கி கீழே விழ, இப்போ ஹீரோ கரெக்டாக ஒரு சிக்னல் தரான். எல்லாருமே அவங்க ஒரு ஆயுதம் வச்சுருக்காங்களே ஹீரோ கொடுத்தது, அதை யூஸ் பண்ணி ஷூட் பண்ணுறாங்க. இதை அந்த வில்லன் தலைவன் மட்டும் பார்த்துடுறான். அவன் அதுலேருந்து லைட்டாக எஸ்கேப் ஆகிடுறான். இப்போ டைமோ என்ன பண்ணுறான்னா, அவனோட அந்த எலக்ட்ரிக் பால் சக்தி ஃபுல்லாத்தையும் நம்ம ஹீரோ கிட்ட அனுப்பி வைக்கிறான். ஹீரோ அவனோட அந்த பிளான்ட் இருக்கு இல்லையா, ப்ளூ சில்வர் பிளான்ட்டு, அந்த சக்தியும் அதை யூஸ் பண்ணி அப்படி மழை தூவுற மாதிரி தூவ வைக்கிறான். அது கீழே போய் விழுந்து பட்டு பட்டுன்னு வெடிக்க ஆரம்பிக்குது. இதனால அந்த 5 பேருமே மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. ஃபைனலாக நம்ம டீம் ஒரு வழியாக வின் பண்ணிடுறாங்க. இந்த இடத்துக்கு நம்ம மாஸ்டர் 2 பேர், ஹீலினா, மற்றபடி கிராம மக்கள் எல்லாருமே வந்துடுறாங்க. இவங்க வின் பண்ணிட்டாங்கன்னு தெரிஞ்சதெல்லாம் எல்லாம் தூக்கி வச்சு கொண்டாடி தள்ளுறாங்க.
எல்லாருக்கும் அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. இப்போ ஹீல்னா என்ன பண்றான்னா, டைமோக்கு அடிபட்டிருக்கும், அவனுக்கு பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்கா. இங்கே ஹீரோ வரான். அம்மா உனக்கு டைமோவை பிடிக்கும்னு தெரியும், ஆனால் இந்த அளவுக்கு அப்படின்னு கேட்கும்போது, இல்லை மாஸ்டர் ஹால்லேருந்து சொன்னாங்க அப்படிங்கிறதுனால தான் நான் டைமோவை சூஸ் பண்ணேன். என்னோட முடிவாக இருந்தால் நான் ஒன்றை தான் சூஸ் பண்ணியிருப்பேன். வருங்காலத்தில் நம்ம ஒரு எதிரியானா இல்லை நம்ம வருங்காலத்தில் எதிரியாகவே ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஹீல்னா அங்கேருந்து கிளம்பி போகிறா. இப்போ டைமோவும் எந்திரிச்சு உட்காரான். அப்பாடி ஆத்தா அவள் போயிட்டாளா அப்படின்னு. அட அவளுக்கு பயந்தா நீ தூங்குற மாதிரி நடிச்ச அப்படின்னு ஹீரோ கேட்கும்போது, அட ஆமாம்மா அவள் என்னை பார்க்கும்போது ஏதோ கடிச்சு திங்கிற மாதிரியே பார்க்குறா. ஓகே ஓகே நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, நான் வெளியே போயிட்டு வரேன் அப்படின்னு ஹீரோ வரான். இப்படி ஹீரோ வெளியே போயிட்டு இருக்கும்போது அந்த யூன்னு ஒருத்தன் வந்து மீட் பண்ணுறான். பரவாயில்லப்பா நீ ரொம்ப சண்டை போட்ட அப்படின்னு அவன் சொல்கிறான். நீங்கள் சொன்ன அளவுக்கு ஒன்றும் நான் பெருசாக சண்டை போடல அப்படின்னு ஹீரோ சொல்லும்போது, அது எனக்கு தெரியும், இருந்தாலும் உன்னோட சக்தியோட அளவு என்ன அப்படிங்கிறத நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான் அவன். இப்போ நான் சொல்கிற இடத்துக்கு போய் நீ அந்த இடத்துல டீமில் வின் பண்ணி அந்த டீமுக்கு பேரும் புகழும் வாங்கி கொடுக்கணும். ஆனால் மறைமுகமாக நீ என்னோட டீமில் தான் இருப்ப அப்படிங்கிற மாதிரி அந்த யூ சொல்கிறான். சரி எப்போ நான் உங்களோட மாஸ்டரை பார்க்க முடியும் அப்படின்னு ஹீரோ கேட்கும்போது, நீ எப்போ ஃபைனல் போட்டிக்கு போறியோ அப்போ தான் அவரை பார்க்க முடியும். ஆனால் நீ என்னை பார்த்து ஏன் பயப்பட மாட்டே அப்படின்னு கேட்குறான். அது மட்டும் இல்லாமல் நீ எங்களுக்கு எதிராக செயல்படக்கூடாது, ஒருவேளை அப்படி செயல்பட்ட அப்படின்னா போலி இறந்து போன மாதிரி நீங்கள் இறந்து போவ அப்படின்னு சொல்கிறான். அப்படின்னா அவனை நீங்கள் தான் கொன்னீங்களா அப்படின்னு ஹீரோ கேட்குறான். ஆமாம் எங்களுக்கு மேலிடத்துலேருந்து உத்தரவு வந்துச்சு அதனால கொன்னோம் அப்படின்னு சொல்கிறான். இப்போ இந்த யூவும் இங்கேருந்து கிளம்பி போயிடுறான். இப்போ ஹீரோவோட டீம் எல்லாமே அங்கேருந்து கிளம்பி போயிட்டு இருக்கும்போது இளவரசி ஹீரோட்ட கேட்குறா, அம்மா இந்த ஆயுதத்தை நீ எப்படி செஞ்சேன்னு கேட்கும்போது அதை நான் சொல்ல மாட்டேன்னு ஹீரோ சொல்கிறான். சரி இந்த மாதிரி எனக்கு நிறைய ஆயுதங்கள் வேணும் அப்படின்னு இளவரசி கேட்குறா. ஏன் அப்படின்னு கேட்கும்போது, என்னோட கிராமத்தில் நிறைய பேர் கம்மியான சொல்றீங்க வச்சுருக்கவங்க இருக்காங்க, அவங்களுக்கு இந்த ஆயுதம் ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். இதுக்கு நீ எவ்வளோ ரேட்டுன்னு சொன்னீங்கன்னா நீயும் இதை வச்சு ஒரு சம்பாதிச்சிடலாம் சொல்லு அப்படின்னு இளவரசி கேட்குறா. உடனே மாஸ்டர் சொல்கிறாரு, இந்த மாதிரிலாம் நீ பண்ணாத, அது அவனோட விருப்பம் அப்படின்னு சொல்லும்போது ப்ளீஸ் ப்ளீஸ் சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு இளவரசி கெஞ்சிட்டு இருக்கான். ஆனால் முசுகி வந்து அப்போ என்னோட ஆயுதங்கள் அப்படின்னு சொல்லும்போது அதை நீயே வச்சுக்கடா அப்படின்னு சொல்லிட்டு இளவரசி கிளம்பி போயிடுறா. இப்போ ஹீரோவோட மாஸ்டர் யூவை பாத்தியா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம் எப்படி கண்டுபிடிச்சிங்க, அதான் உன் மூஞ்சே சொல்லுது அப்படின்னு மாஸ்டர் சொல்கிறாரு. இப்போ அவன் சொன்னது எல்லாத்தையும் மாஸ்டர் சொல்கிறான் ஹீரோ. மாஸ்டர் கேட்குறாங்க, நீ ஃபைனலுக்கு போகணும்னு அவங்க ஏன் ஆசைப்படுறாங்க அப்படின்னு கேட்கும்போது, தெரியல நான் கண்டிப்பாக ஃபைனல் போயே ஆகணும், அப்போ தான் என்னோட அப்பாவை நான் பார்க்க முடியும் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். அப்படியே கட் பண்ணி இந்த வில்லன் டீமை காமிக்கிறாங்க. அவங்கள அந்த ஊரோட எல்லையில கட்டி வச்சிருக்காங்க. அந்த இடத்துக்கு யூ வந்து அவங்க எல்லாரையும் கொன்னுட்டு வாங்க கிட்ட போய் ஹீரோ உன்னோட ஃப்ரெண்டு தானே அப்படின்னு கேட்குறான் யூ. ஆமாம் அப்படின்னு வாங்க சொல்கிறான். ஹீரோவோட அப்பா யாரு அப்படின்னு அந்த யூ கேட்குறான். அவர் ஒரு ஆயுதங்களை ரெடி பண்ணுற கொல்லர் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அப்படின்னா ஹீரோவை பற்றி உனக்கு இன்னும் முழுசாக எதுவுமே தெரியல இல்லையா அப்படின்னு யூ கேட்குறான். உன்னால எனக்கு ஒரு யூஸும் இல்லை அப்படின்னு வாங்கையும் இவன் கொண்டு அங்கேருந்து கிளம்பி போகிறான். இப்போ அப்படியே கட் பண்ணி நம்ம டீமை காமிக்கிறாங்க. ஹீரோக்கும் டைமுக்கும் ஒரு ஸ்கூலில் படிக்க வாய்ப்பு கிடச்சிருந்துச்சு இல்லையா, அந்த ஸ்கூலுக்கு இப்போ எல்லாருமே வந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு இந்த குட்டி பையன் சொல்கிறான், இந்த ஸ்கூல் எவ்வளோ பெருசாக இருக்குது, நம்ம ஸ்கூலை விட ரொம்ப பெருசாக இருக்கே அப்படின்னு சொல்லும்போது டைமோ அவன் மண்டையில் ஒரு போடு போட்டு, ஏன்னா இப்போ தான் உள்ளே வரோம், அதுக்குள்ளே நம்ம ஸ்கூலை இவங்க கூட கம்பேர் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு திட்டிகிட்டு இருக்கான். ஸ்கூலோட என்ட்ரன்ஸில் நிறைய காவலர்கள் இருக்காங்க. நீங்களாம் யார், எதுக்கு இங்கே வந்திருக்கீங்கன்னு கேட்கும்போது மூத்த சீடன் தான் எங்களை வர சொன்னார் அப்படின்னு மாஸ்டர் சொல்கிறாரு. சரி வெயிட் பண்ணுங்க நான் கேட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க காவலாளி போகிறான். இப்போ போன காவலாளி திரும்பி வந்து சரி உங்களை உள்ளே வர சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ உள்ளே போய் எல்லாரும் ஒரு அறையில் வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது முசுக்கி கேட்குறான், எப்பா என்ன பெரிய ஸ்கூல் கிளாஸ் ரூமு அப்படின்னு சொல்லிட்டு. உடனே இளவரசி சொல்கிறா, அடே லூசு பையில, இது ஒன்றும் கிளாஸ் ரூம் கிடையாது, இது ரிசப்ஷன் ஹால் அப்படின்னு சொல்கிறா. எந்த ஹால், ரிசப்ஷன் ஹாலா, என்ன இதெல்லாம் எப்படி உனக்கு தெரியும் முசுக்கி கேட்கும்போது, நான் எங்கள் அப்பா கூட இங்கே நிறைய டைம் வந்திருக்கேன் அப்படின்னு இளவரசி சொல்கிறா. அங்கே ஒரு இடத்துல நிறைய சாப்பாடு இருக்குது. இதை பார்த்துட்டு நம்ம டீமில் இருக்கிறவங்கெல்லாம் ஐயா சோறு போடுது அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து தின்னுட்டு இருக்காங்க. அப்பா அங்கே ஒருத்தன் வர்றான். ஏன் யாருப்பா நீங்களா, உங்களையே மூத்து சைடு நீங்கள் கூப்பிட்டாரு அப்படின்னு ஒரு மாதிரி கேவலமாக பார்க்குறான். இந்த ஸ்கூலில் அடுத்து நம்ம டீமுக்கு என்ன என்ன காத்திருக்கு அப்படிங்கிறத அடுத்த பகுதியில் பார்க்கலாம். பாய்.